கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில சிறு பிள்ளைகளை நாம் கேட்கும் பொழுது சிறு பிள்ளைகள் தங்களுடைய படிப்பை குறித்து அநேக கவலைக்குள் கவலையோடு இருக்கிறாங்க. பெரியவர்களை கேட்கும் பொழுது குடும்பத்தை குறித்து கவலையோடு இருக்கிறாங்க. திருமணம் முடிக்காத திருமணத்தை குறித்து கவலை, திருமணம் முடித்தவர்கள் குடும்பத்தை எப்படி ரன் பண்ணன்னு சொல்லி அநேக கவலை கொண்டு இருக்கிறாங்க. சமுதாயத்தின் நல்ல தலைவர்கள் சமுதாயத்தை எப்படி நடத்த என்று சொல்லி கவலையோடு இருக்கிறாங்க. கடன் பிரச்சனை உள்ளவர்கள் கடனை குறித்து கவலை, நோயில் உள்ளவர்கள் நோயை குறித்து கவலை. இப்படி அநேகவர்கள் தன்னுடைய கடன் தன்னுடைய பிரச்சனைகளை தன் சுமைகளை என்ன செய்கிறாங்க, சுமந்து கொண்டே இருக்கிறார். ஒரு நபர்கிட்ட நான் கேட்கிறேன், உங்க எப்படி இருக்கீங்க சொல்லும் போது, என்னுடைய கவலைகள் என்னுடைய சுமைகள் மலைக்கு மேல அந்த அளவுக்கு என் மேல யாருமே என் சுமையை சுமக்க மு சுமக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதர, உங்களுடைய சுமைகளை சுமக்கும்படி ஒருவர் உங்களுக்காக ஆயத்தமா இருக்கிறார். சோ நாம சுமைகளை இறக்கி வைக்கும் பொழுது நம்முடைய சுமைகளை சுமப்பதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். அதுதான் சங்கீதம் எழுதின புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்து அதனுடைய இருபத்தி இரண்டு இப்படியாக சொல்கிறது, அஹ் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோது அவர் கைவிட மாட்டார். சோ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளே, நம்முடைய சுமைகளை நாம் சுமப்பதற்காக தேவன் நம்மை இந்த பூமியில படைக்கவில்லை. நாம் சுமைகளை அவருடைய சமூகத்தில் இறக்கி வைக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சியோடு இந்த பூமியிலே நாம் ஓட முடியும். சுமைகளாகவே நாம் இந்த பூமியில ஓடி முடுக்கி விடாதபடி அவருடைய சமூகத்தில் இறக்கி வைப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். பாடல் கூட மிக அழகாய் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஆமாங்க. சோ இந்த நாட்கள்ல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதர, நம்முடைய சுமைகளை நம்முடைய கவலைகளை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். உங்களுக்காக சுமப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் ஆவலோடு அவர் எதிர்பார்ப்போடு அவர் இருக்கிறார். உங்களுடைய கவலைகளை அவருடைய சமூகத்தில் இறக்கி வைங்க. நீங்க மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். Thank you.